ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி வந்து டே விலாக் தான் பார்க்க போகிறோம். காலையிலேருந்து என்ன வேலை செஞ்சோம் என்னங்கிறது பார்த்து முடிங்க. இப்போ டைம் ஒரு 2 மணிக்கு மேலே இருக்கும். நத்தம் போகிறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தப்போ அவரை விட நீங்களுமே கொஞ்சம் டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கோங்கன்னு சொன்னீங்க. நான் ஒடிசாவில் இருக்கும்போது ஒரு டைம் பின்னாடி இடுப்பு ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போனப்போ ரத்தம் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு அயன் கால்சியம் டேப்லெட் கொடுத்தாங்கல்ல, அது சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் அந்த வலி சரியாச்சு. இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கு. நம்மளுக்கே தெரியும் சில பேருக்கெல்லாம் தலைக்கு ஊற்றும் போது அந்த மாதிரில ரத்தம் இருக்கா இல்லையாங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும் போல் ரொம்ப இடுப்பு வலிச்சுட்டே இருக்குது. அதனால எனக்கும் மாத்திரை வாங்கிக்கிட்டு கொஞ்சம் பொருள்லாம் வாங்க தான் போகிறோம். சரி, காலையிலேருந்து என்ன வேலை செஞ்சேன்னு பார்த்து போனீங்க, அதுக்கப்புறம் வீடியோ பார்க்கலாம்.
Excuse me ma'am, time என்னாச்சு?
7 மணி ஜஸ்ட்.
ஜஸ்ட் ஜஸ்ட் மூஞ்சி காமி.
அப்பா
ஜஸ்ட் 7 மணி.
ஆமாம், எல்லா நாளும் சீக்கிரமாக செய்கிறல்ல, இன்னைக்கு ஒரு நாள் சோம்பேறி. என்ன பண்ணுறது சொல்லு, குளிருக்கு எவ்வளோ டேப்லெட் போட்டாலும் கோல்டு என்னை விடுற மாதிரி தெரியலை. பெஸ்ட் ஃப்ரெண்டு மாதிரி ஒட்டிக்குச்சு. தலை வலிக்குது காலையில் எப்போ பார்த்தாலும். எல்லாருக்கும் குட் மார்னிங். உங்களுக்கு ஒரு 9 மணிக்கு சாப்பாடு கொடுத்தா ஓகே தானே? ரெடி பண்ணிடுறேன்.
பார்க்குறேன் பார்க்குறேன்.
நம்ம மேடம் காலையில் என்ன வேலை பார்க்குறாங்க கொஞ்சம் காமிங்க. வரல, சும்மா சொன்னேன். அங்கே போய் உட்காரு, நீ விளாடு, நீ விளாடு. வச்சுட்டு வா. அம்மா போதுமா?
இன்னும் வேணும்.
இன்னும் வேணுமா? என்ன பண்ணுவ?
விளையாட.
ஒவ்வொன்றிலையும் என்னென்ன சமைக்கிற சொல்லு பார்ப்போம்.
திரி.
அப்புறம் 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 நானும் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன், தேஜுவும் சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யார் சீக்கிரமாக சமைக்கிற பார்க்கலாமா? ஆ சரி. இங்கே இன்னும் வெயில் வரல, இப்போதான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
எங்கள் ஊர் பின்னாடி இது ஒரு பாதி தான், இப்படி தான் இருக்கும். வெயில் வராதனாலேயே கொஞ்சம் இருட்டாக தெரியுது. இந்த செடி இதுக்கு முன்னாடி போன டைம் வந்திருந்தப்போ வளர்ந்து ஊண்டி வச்சதோடு நான் உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. இந்த டைம் வந்திருந்தப்போ இப்போது இந்த ஹைட்டில் இருக்குது. ஒரு செடியில் வந்து நல்ல பிங்க் கலரில் பூ பூக்கும். அதே மாதிரி இன்னொரு செடியுமே நல்லா வளர்ந்துருக்கு. அதில் வந்து லைட் பிங்காக பூக்கும். அங்கே பாருங்கள், பூ பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்க பூச்செடி வந்து இது வந்து அந்த ஜாதி முல்லைன்னு சொல்லுவாங்கள்ல, நல்ல வெள்ளை கலர் பூவாக கொஞ்சம் காம்பெல்லாம் பெருசாக இருக்கும். அந்த செடி வச்சு ஒரு 4-5 நாள் தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் வளர்ந்துருக்கு. 2 கனகாமர செடி இருக்குது. இதுக்கு முன்னாடி நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் நிறைய கனகாமர செடி இருந்ததுங்களா. இந்த இடத்துல வந்து மல்லிகைப்பூ செடி, மிளகாய் செடி இருக்கும், கற்பூரவள்ளி செடி 1-2 இருக்கும், மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் சைடு மிளகு தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க. அந்த செடி 2-3 இருக்குது. இந்த கனகாமரம் வந்து எங்கள் ஊரில் சீனி கனகாமரம்னு சொல்லுவாங்க. கனகாமரத்தில் 2 வகை, இது ஒன்று, இன்னொன்று இருக்குது. உங்கள் ஊர்ல எல்லாம் இந்த கனகாமரத்துக்கு என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த வருஷம் வாழை மரத்தில் வெறும் மரம் மட்டும்தான் இருக்குது, தார் இன்னும் விடலை, முன்னாடியே கட் பண்ணிட்டாங்க போல். அதுக்கப்புறம் எப்போதும் போல் வீட்டுக்கு முன்னாடி இது வந்து முல்லைப்பூ, அது வந்து ஜாதி முல்லைன்னு சொல்லுவாங்க. ஆமாம். அப்புறம் மருதாணி செடி. இன்றைக்கி வந்து சாப்பாடு மட்டும்தான் சமைக்கணும். இது வந்து ஃபஸ்ட்டு எங்களுக்கு ஒல வச்சுருக்கேன். நேற்று நைட்டு வச்ச சாம்பார், நல்லா கேரட்டு, சவுச்சவுக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் நிறைய காய் போட்டு சாம்பார். அதோட பேரே சவுச்சவுக்காய் தான். சிரிக்கிறீங்க? பாப்பா சூப்பராக சாப்பிட்றா தெரியுமா? அதனால் இன்னைக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம். காலையில் சாப்பாடு மட்டும்தான் சமைக்கணும். அவருக்கு இதுக்கப்புறம் தான் உழ வைப்பேன். கொஞ்சம் பாத்திரம் விளக்கணும். இன்னும் பாலே காய வச்சு குடிக்கலடி. இன்னைக்கோட கோலம் வெள்ளை கோலப்படி தீந்துருச்சா? மறுபடியும் கேளுங்க.
배선.
குருவி கூடு கூட இவ்வளோ அழகாக இருக்காது, நல்லா இருக்கு.
தெனதுன் குருவியா.
சொடை ତା ଗୋର କିସ କୁହନ୍ତି?
ବସା।
କ'ଣ?
ବସା।
சொடை பொசா, குருவி கூடு. ஆ, சூப்பராக இருக்கு.
சரி சரி.
என்னம்மா சொன்ன?
மண்டையில வச்சிருக்கேன்.
இல்லை, என்ன காய் ரொம்ப பிடிக்கும்?
சவ் சவ் காய்.
அம்மா
இன்னைக்கு காலைல சாப்பிடலாம். சரி, இப்போ சமைச்சு கொண்டுட்டு வந்து எனக்கு கொடுப்பியா? சரி
அப்பாக்கு கொடுக்க மாட்டேன்.
சரி.
எனக்கு தேவையில்லை உண்டு சாப்பிடலாம்.
வெயில் வந்துருச்சு.
நீ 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 மட்டும் சாப்பிடு, சரியா? எனக்கு வேணாம்.
நான் அம்மாக்கு கொடுப்பேன்.
அதான் எனக்கு வேணாம். நான் பிரியாணி சாப்பிட்டு வந்துருக்கேன்.
அம்மா எனக்கு வாங்கி கொடுப்பாங்கன்னு சொல்லு.
அம்மா எனக்கு வாங்கி கொடுப்பாங்க.
கேஷ் யாருக்கு கொடுத்து?
நீதான்.
நீங்கள் தான், நீங்கள் தான்.
நான் கேஷ் தர மாட்டேன்.
இப்போ வந்து ஒரு 8, 8:30 இருக்குங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு சாப்பாடு சமைச்சு முடிச்சிட்டேன். இது வந்து என் ஹஸ்பண்டுக்கு ஒலை காஞ்சிக்கிட்டு இருக்கு. எப்போதுமே வெள்ளி செவ்வாய்க்கு சாமிக்கு வந்து பூ வீடு தேடி வந்துடும். வாரத்தில் ஒரு டைம் பணம் கொடுத்துருவாங்க. சாமிக்கு வந்து கதம்ப பூ, எங்களுக்கு வந்து கொஞ்சம் பூ கொடுப்பாங்க. அது வந்துடுச்சு. சில நாள் அப்பா காலையில் சாப்பிட வர்றதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. அந்த டைமில் பூஜை பண்ணிட்டு சாப்பிடுவாங்க. இல்லைன்னா ஈவினிங் டைமில் பூஜை பண்ணுவோம். தேஜு இப்போ காலைல சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்கள் குழந்தைங்களும் அப்படியாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு பிடிச்ச ஷோ ஒருவேளை டிவியில் வரலனாலும் அதுக்கு நம்ம தான் காரணம்னு அழுகுறாங்க. டைம் இப்போ 9:15ங்க. வேலையெல்லாம் முடிஞ்சுது. தேஜு இங்கே பாரு, இங்கே பாருமா, இங்கே பாருமா.
நான் பார்க்க மாட்டேன்.
ஏன் இங்கே பாரு, குருவி மேலே அங்கே பாரு, நம்ம வீட்டு முன்னாடி. இந்த வீடியோ போடாத கேப்பில் நிறைய பேர் தேஜு பார்க்க முடியலன்னு ஃபீல் பண்ணுறவங்களும் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எப்போதுமே வீட்டில் பூ இருந்தது அப்படின்னா மேடம் ஒரு 9 மணிக்கு மேலே இப்படி தான் இருப்பாங்க. அம்மாச்சி கொண்டு போய் கொஞ்சம் கொடு ஓடு.
கொடுக்க மாட்டேன்.
என்னது?
Dairy milk.
கொடுக்க மாட்டேன்.
எனக்கு வேணாம் மணி இதுன்னா டைரி மில்க் வேணாம், வெங்காயம் மில்க் எனக்கு வேணாம்.
10 மணி இவ்வளோ லேட் பண்ணுறாங்க. இப்போ வந்து சாப்பிட்டு தூங்கி. டைம் இப்போ 1 மணி இருக்குங்க. அம்மா சாப்பிட்டுட்டு அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. நான் இதுக்கப்புறம் தான் நத்தம் கிளம்பணும். நம்ம பாப்பா என்ன பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்கள். நம்மளுக்கு ஏதாவது வேலை இருக்கும்போது அவங்கள நம்ம கோவப்பட்டு திட்டிட்டோம் அப்படின்னா அவங்களும் அமைதியாக இருக்க மாட்டாங்க, நம்மளையும் அந்த வேலையை செய்ய விட மாட்டாங்க. அதனால் எதுவும் சொல்கிறதில்ல. என்னோட இந்த ஸ்டாலில் இந்த மாதிரி அவள் சேலை கட்டினா அப்படின்னா அப்பாவுக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த வயசுலேயே அந்த பொண்ணு இவ்வளோ யோசிக்குதேன்னு அவங்க நேற்று கூட நல்லா பேசி சிரிச்சிட்டு இருந்தாங்க. இது வந்து இப்போது இட்லி சட்டியில் வேக வைக்க போகிறாளாம். அந்த பக்கெட்டில் கைப்பிடி இருக்குல்லங்க, அதை வந்து கட் பண்ணுறதான். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய சம்பவம் நடந்தது. என்னென்னா, நம்ம காய்கறி வைக்கிற ஸ்டாண்டில் தக்காளி இருந்தது. அதை எல்லாத்தையும் இதே இட்லி சட்டிக்குள்ளே நான் தக்காளி இட்லி பண்ணுறேன்னு ஒளிச்சு வச்சுட்டா. எங்கள் யாருக்குமே தெரியல நாங்கள் தக்காளி இல்லைன்னு.
ஒரு நேரம் குழம்பு செய்யாமல் மறுபடியும் வாங்கிட்டு வந்து செஞ்சோம். அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சி எடுத்தேன். விளாண்டுட்டு இருக்கிறாங்க. விளாண்டு முடிச்சதுக்கப்புறம் கேட்கணும் எந்தெந்த பொருளை எந்தெந்த இடத்துல ஒளிச்சு வச்சேன்னு. இன்னைக்கு காலையில் அம்மாச்சி பிரண்டை கொண்டுட்டு வந்திருந்தாங்க. சாயங்காலம் வதக்கணும். இங்கே மழை பெஞ்சது இல்லைங்க, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி சாப்பிட்டோம். இது இப்போ கொண்டுட்டு வந்தது.
நத்தம் போயிட்டு வந்துட்டோங்க. நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு 4 மணி இருக்கும். வந்தோடனே பால் வாங்கி வச்சு காய வச்சுட்டு தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். பாப்பா நல்லா தூங்கிட்டா. இன்றைக்கி நத்தம் போன ரீசன் வந்து எனக்கு மாத்திரை வாங்க நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். அயனும் கால்சியம் டேப்லெட் மட்டும் தனியாக மெடிக்கலில் வாங்கியிருந்தேன். எனக்கு கால்சியம் டேப்லெட்டில் கூட சந்தேகம் இல்லை, ஆனால் அயன் டேப்லெட்டில் கொஞ்சம் சந்தேகம் இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் வந்து லிவோஜன் கேப்சூல் அப்படின்னு இருக்குது. நிறைய பேர் எனக்கு சஜஸ்ட் பண்ணுவீங்க, இது சூப்பர், இதெல்லாம் சாப்பிடுங்கன்னு சொல்லி. அந்த மாதிரி இன்றைக்கி வீடியோ பார்க்குறவங்க இது அயன் டேப்லெட்டாக காலையிலையும் நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் எடுக்கலாமா என்னங்கிறது மட்டும் ப்ளீஸ் சொல்லுங்கள்.
இரு இரு, ஃபோக்கஸ் ஆகும். ம்.
லிவோஜன் கேப்ஸ் கேப் என்ன கேப்டப்ஸ் அப்படின்னு இருக்குது. ஆமாம், லிவோஜன் அதுதான் அதோட பேர். இங்கே பாருங்கள் இப்படி இருக்குது அயன் டேப்லெட். அப்புறம் இது வந்து கால்சியம், இது வந்து கால்சியம் டேப்லெட். இது இங்கே கரெக்டாக தான் எழுதியிருக்கு. இந்த டேப்லெட் சாப்பிட்டேன் அப்படின்னா உண்மையாகவே பேக் பெயின் குறையும், சத்து குறைவுனால வர்ற வலி, அதனால் வாங்கியிருந்தேன். இது மட்டும் தனியாக வாங்கினதில் 390 ரூபா ஆச்சு ரெண்டுக்கும் சேர்த்து. அதுக்கப்புறம் சும்மா வீட்டுக்கு தேவையானது கொஞ்சம் பொருள் வாங்கினோம். அது இல்லாமல் மாதுளம்பழம் வாங்கியிருக்கேன் 2 கிலோ, கொஞ்சம் கம்மி ரேட்டில். இப்போ என்னவோ தெரியல, அவர் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போன டைம்லேயுமே மாதுளம்பழத்தோட ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான். கிலோ 100 ரூபா கூட சொல்லி விற்பாங்க, 50 ரூபா சொன்னாங்க இன்னைக்கு.
கிலோவா?
ஆமாம் ஆமாம், 1 கிலோ.
தமிழில் கிலோ தானே சொல்லுவாங்க.
1 கிலோ வந்து 100 ரூபாய்க்கு சொல்லி வாங்கினேன் இவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது. ஆனால் இப்போ வாங்கினது வந்து 50 ரூபா சொன்னாங்க. அதனால் 2 கிலோ வாங்கியிருக்கேன். கொஞ்சம் சின்ன சின்ன பழம், ஒரு வாரத்துக்காவது டெய்லியும் காலையில் ரெண்டு ரெண்டு சாப்பிட்டு பார்க்கலாம். நம்ம மேடமும் சாப்பிடுவாங்க. அப்புறம் இவங்களுக்கு கொஞ்சம் இஞ்சி, அவ்வளோதான், வேறு எதுவும் வாங்கலை.
இஞ்சி அதிகமாக இவருக்கு குழம்பு வைக்கும்போது தான் தேவைப்படும். வேறு ஒன்றும் வாங்கலை, இது மட்டும் தான் வாங்கியிருக்கோம். பார்க்கலாம் இது சாப்பிட்டதுக்கப்புறம் பெயின் குறையுதான்னு. ஆனால் தயவு செய்து என்னோடய வீடியோ பார்க்குறவங்க யாராவது எனக்கு டேப்லெட் சஜஸ்ட் பண்ணுவீங்களா? அவங்க வந்து லிஃபோஜென் அப்படிங்கிற டேப்லெட் அயன் டேப்லெட் தானா, சரியாக எடுத்தால் ஓகேவான்னு.
ஆனால் டிஃப்ரெண்ட்டாக தானே இருக்கேடி.
பேர் தானே எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. அதுவும் ஃபாலிக் ஆசிட் டேப்லெட் BP அப்படின்னு இருக்குது. அதனால் கொஞ்சம்
ஃபாலிக் ஆசிட் தெரியும்.
இருந்தாலும் இங்கே ஒரு நர்ஸு அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க, அவங்கக்கிட்ட சஜஸ்ட் பண்ணிகிட்டே சாப்பிட்றேன்.
என்ன சொன்னாங்க மாத்திரை? என்ன சொன்னாங்க?
ஓகே, உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்களும் சொல்லுங்கள். இங்கே இதுக்கப்புறம் கொஞ்சம் இருட்டி இருக்குது, கிளைமேட் காமிங்க. அம்மா ஃபுல் நைட் பார்த்துட்டு வந்தாங்கன்னா தூங்குறது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் அவங்கள கொஞ்சம் லேட்டாக எழுப்பலாம். நான் சாப்பாடு மட்டும் சமைக்க போகிறேன். ஓகே, எப்போதும் போல் சமைச்சிட்டு இருக்கும் போதே வீடியோ எடிட் பண்ணுறேன். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share and subscribe me guys. Thank you, bye.